ஆற்றுக்குள் முக்தியடைந்த அதிசய மகானின் கதை. ஓர் அழகான நந்தவனத்தில் இருக்கிறது குமார குருசாமிகளின் ஜீவசமாதி. ஜீவசமாதியின் உள்ளே சென்றால் ஆங்காங்கு மரங்கள் காணப்படுகின்றன. மரங்களில் இருந்து எழும் பறவைகளின் திடீர் சத்தம் ஜீவசமாதியில் நிலவும் ஆழ்ந்த அமைதியை அடிக்கடி கலைத்து விடுவதைக் கண்டோம். மொத்தத்தில் இயற்கை எழில் சூழ அமையப் பெற்றிருந்தது குமார குருசாமிகளின் ஜீவசமாதி. குமார குருசாமிகளின் ஆலயத்தில் பௌர்ணமி பூஜையானது வெகு சிறப்பாக நடைபெறும் என்கிறார்கள். அன்றைய தினத்தில் ஏராளமான மக்கள் கலந்து கொள்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்குமாம். அவருடைய காலத்தில் ஏராளமானோருக்கு சாமிகள் சேவை செய்திருக்கிறார். தன்னை நாடி வந்தோரை சாதி மதம் பார்க்காமல் சமமாக பாவித்து அருளாசி வழங்கியிருக்கிறார். குமார குருசாமிகள் மாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் ஜீவனுக்குள் அடங்கியிருந்தார். இதையடுத்து ஆண்டுதோறும் சாமிகளுக்கு குருபூஜையானது மாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். குமார குருசாமிகளின் ஆலயத்தில் பூசாரியாக தொண்டு செய்து வரும் பார்த்திபனுக்கும் இதே ஊர்தான். ஐயாவின் ஜீவசமாதிக்கு பக்தராக வந்து கொண்டிருந்தவருக்கு ஐயாவிற்கு தொண்டு செய்யும் பாக்கியம் கிடைக்கவே இங்கேயே தங்கிவிட்டார். குமார குருசாமிகளின் ஜீவசமாதிக்குள் நுழைந்தவுடனே அவரது அதிர்வலைகளால் மக்கள் ஆட்கொள்ளப்படுவதாகவும் பார்த்திபன் சொல்கிறார். குமார குருசாமிகள் ராணிப்பேட்டை மக்களின் குலதெய்வமாகவே மாறிவிட்டார் என்கிறார்கள். சிறு வயதில் இந்த ஆலயத்திற்கு வர ஆரம்பித்தவர்கள் தொண்ணூறு வயதானாலும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். குடும்பத்தில் எந்த நல்ல காரியம் என்றாலும் ஐயாவின் அருள்தான் முன்னாடி நிற்கும் என்றும் கூறுகிறார்கள். வாருங்கள், நாமும் குமார குருசாமிகள் ஜீவ ஆலயத்திற்கு பயணிப்போம்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.